அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் எல்லாமே ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டதா? ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டதுன்னா நம்ம ஏன் ரொம்ப சிரமப்படணும்? அவனின்றி ஒரு அணுவும் அசையாதுன்னு சொல்கிறாங்களே, அதோட விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஏற்கனவே எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்னா, எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டு பட்டுச்சு அப்படின்னா நம்ம வாழறதுங்கிறது நம்ம அப்போ செயல் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து வெறுமையாக பண்ணுறோமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ இந்த உலகத்தில் எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டதுன்னா எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டது அல்ல. அதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நம்ம வந்து உணவுக்கு நம்ம வந்து உழைக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம தான் உழைச்சி பொருளை எடுத்துகிட்டு வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்றது, இதெல்லாம் நமக்கு ஒரு செயல் இருக்குது. இப்போ எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டது என்றால் இந்த உலகம் இயங்குவதில் பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இதில் என்ன அப்படின்னா, நீங்கள் சொல்வதில் பாதி உண்மை பாதி பொய் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மனிதனோட வாழ்க்கையிலும் அவனை அவனுடைய கர்மா சில முடிவுகளை எடுக்கிறது. வேறு முடிவுகளை ஒவ்வொரு மனிதனிலும் அவனுடைய அறிவு, புத்தி, அகங்காரம் இதுதான் அவனை வழிநடத்தி செல்கிறது. ஐம்புலன்கள் வழியா இவைதான் அவனை வழிநடத்தி செல்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த உலகம் மாயையால் இயக்கப்படுகிறது. மாயையாலும் அகங்காரத்தினாலும் இயக்கப்படுகிறது. இது இல்லாமல் உலக உற்பத்தியே கிடையாது. இந்த மாயையிலிருந்து அகங்காரத்திலிருந்தும் நாம் எப்படி அகப்படாமல் தப்பித்துக் கொள்வது? நாம் எப்படி அறிவை சார்ந்து வாழ்வது? நாம் எப்படி சில அறிவார்ந்த விஷயங்களில் முடிவெடுப்பது? அறிவை பயன்படுத்தி சில விஷயங்கள்ல முடிவெடுப்பது என்பதை நீங்கள் வந்து தெரிந்து வைத்திருக்க வேண்டும். நமக்கெல்லாம் அதற்கான நேரமே இல்லை. எல்லாருமே பணத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கான். இப்போ இதை மாதிரி சிந்திக்கிறதுக்கும் பேசுறதுக்கும் நல்ல விஷயங்களை சொல்றதுக்கும் இங்கே ஆட்களே கிடையாது. அவனும் நீங்கள் யூடியூப்ல வீடியோ போடுறாங்கன்னா அவங்கவுங்களும் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காகவும் சம்பாதிக்கிறதுக்காகவும் அதுக்காக தான் அடிப்படை. அதான் ஒரு புகழுக்காகவும் அதை மாதிரி தான் இங்கே வந்து வீடியோலாம் போட்டுட்டு இருக்காங்க. மக்களுக்கு எல்லா கருத்துக்களும் போய் சேரணும், மக்கள் முன்னேறணும், மக்கள் நல்லா இருக்கணும், அந்த எண்ணம் வந்து இருக்கிறதுங்கிறது மிக மிக குறைவு. நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளணும். அப்படி இந்த உலகத்தில் எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டதென்றால் நாம் அசையாமல் ஒரு இடத்தில் இருக்கு இருந்து கொள்ள வேண்டியதுதான். அசையணும்னு நம்ம போய் வேலை செய்யணும் போகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டது. எனக்கு எப்போ உணவு வரணும், என்ன உணவு வரணும், அது எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டதுன்னா நான் எங்கேயுமே போக வேண்டிய தேவையில்லை. எனக்கு தேவையானதெல்லாம் கிடைச்சிடும் இல்லையா? அதெல்லாம் நிர்ணயிக்கப்பட்டிருக்குன்னா அதெல்லாம் நிர்ணயிக்கப்படலை. நீங்கள் அதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய முக்கியமான நிகழ்வுகள் மட்டும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. உங்க உங்களுடைய கர்மாவின் வழியாகவும் உங்களுடைய போன ஜென்மத்தின் ஆசை வழியாகவும் அவை அனைத்தும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிர்ணயம் செய்யப்பட்ட அந்த கர்மாவில் வழி நடக்கும் அந்த நிகழ்வுகளையும் மாற்றுவதற்கான எல்லா வழிமுறைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. உங்களால் எல்லாத்தையுமே மாற்ற முடியும், மாற்ற முடியாதுன்னு ஒன்றும் இல்லை. அதற்கான வழிமுறைகளை நீங்கள் தெரிந்து கொண்டு அதன் வழியில் நடந்து நீங்கள் மாற்ற வேண்டும். அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ எல்லாம் நிர்ணயிக்கப்பட்டதுன்னா எல்லாம் நிர்ணயிக்கப்பட்டது. சில முடிவுகள் நிர்ணயிக்கப்பட்டது. எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க கர்மத்தை சார்ந்தே உங்க அப்பா அம்மா இவர்கள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறார்கள். எந்த நேரத்துல முக்கியமான விஷயங்கள் உங்கள் மனைவி நிர்ணயிக்கப்பட்டிருக்கார்கள், உங்களுடைய குழந்தைகள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றன. இதை மாதிரி முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. மற்றபடி நீங்க என்ன வேலை செய்யணும், எதை சார்ந்து செய்யணும், இல்லை என்ன இன்னைக்கு என்ன நிகழ்வு நடக்குது அப்படின்றதெல்லாம் நிர்ணயிக்கப்பட்டதில்லை. உங்களுக்கு ஏற்படும் முக்கியமான நோய்கள், நோய் அந்த நோய்கள் நிர்ணயிக்கப்பட்டது. வைரஸ் சார்ந்த நோய் இல்லை, பிறவி நோய் என்று சில நோய்கள் உள்ளது. அவைகள் எல்லாம் அதை சார்ந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றன. இப்படி முக்கியமான விஷயங்கள் மட்டும்தான் நிர்ணயிக்கப்பட்டது. அவனின்றி ஓர் அணுவும் அசையாது அப்படின்னா, நீங்க வந்து மகான்கள் ஒரு வாக்கியம் சொல்றாங்க அப்படின்னா அதை வந்து அவர்கள் வந்து ஞானம் பெற்று சொல்லியிருக்காங்க. அதை நம் சிற்றறிவோடு அதை அணுகுவது என்பது மிக மிக தவறாகும். சில வார்த்தைகள் எளிமையாகவும் சில வார்த்தைகள் புரியாத அளவிலுமாக இருக்கும்.
அந்த அவன் என்று சொல்லப்படுகின்ற அந்த அவன் எவன் அப்படின்றத விட அந்த அவர் எவர். இப்ப அவர் அவன் சொல்லிட்டாரு. அந்த அவன்கிறது யாரு? இறைவனா, ஜீவனா, இல்ல பிரம்மமா, இல்ல எது அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்ப நீங்க அந்த அவன் யார் அப்படின்னு நீங்க வந்து புரிஞ்சு வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த புரிதலை நமக்கு சொன்னாதான் நம்ம அதற்கான விளக்கம் சொல்ல முடியும். அந்த அவன் ஜீவனாய் நான் எடுத்துக்கொண்டு உங்களுக்கு பதில கொடுக்குறேன். அந்த அவன் எவன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜீவனாய் இருக்கிற அவன். அந்த ஜீவன் தான் சிவனாய் மாறி கடவுளாக மாறக்கூடிய தன்மையில் உள்ளவன். அந்த சிவத்தை நம்ம எடுத்துக்கொள்வோம். அவரை நம்ம கடவுளா, இந்த அருட்பெரும் ஜோதி இருக்கு இல்லையா, இந்த பரம்பொருள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த பேராற்றல், இந்த இயற்கையோட நியதி, இந்த இறைவனுக்கெல்லாம் இப்படியெல்லாம் பல பேர் இருக்கு. உண்மை, உண்மைக்கு மறுபெயர் கடவுள். அருட்பெரும் ஜோதிக்கு மறுபெயர் கடவுள். இந்த பேராற்றலுக்கு பேரு கடவுள். இயற்கை நியதிக்கு பேரு கடவுள். இப்படி பலவிதமா சொல்லலாம். பொய் எதற்காக ஒப்பிடுவது? மாயைக்காக ஒப்பிடுவது. பொய் என்றால் என்ன? மாயை. அப்ப இந்த உலகம் முழுக்க இந்த பொய்யிலையும் மாயையிலையும் அகங்காரத்திலையும் நான் என்ற அகங்காரத்திலையும் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து இந்த உலகவாசிகளை யார் மீட்பது? அதை அவன் அந்த மீட்கும் அந்த மனிதரை சந்திப்பதற்கே அவன் தயாராக இல்லை. அதை சார்ந்து அவர்கள் சொல்லும் பதிலை கேட்பதற்கும் அவன் தயாராக இல்லை. அவனுடைய ஒரே நோக்கம் எதுவென்றால் தான் பொருளாதாரத்தில் மேல்நிலையை அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கில் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. தன்னைத்தான் உணர்வதற்கான வழிமுறைகளை நீங்கள் செய்கிறீர்களா, எடுத்திருக்கிறீர்களா என்று நீங்கள் வந்து உங்களுக்குள்ள கேள்வி கேட்டீங்கன்னா அது இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனால் அதை சார்ந்த இப்போதைக்கு டெக்னாலஜி வளர்ந்ததுனால யூடியூப்ல கொஞ்சம் வீடியோ பார்க்கறது, சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறது, மகான்னு சொல்கிற யார் யாரையோ அப்படி போய் பார்க்கறது, அவங்கள்ட்ட ஏதாவது கேட்கறது, அவங்கள்ட்ட கொஞ்சம் காசை விட்டுட்டு வர்றது, இதை மாதிரி வேலைகள் தான் நடந்திருக்கு. உண்மையாகவே நான் உணர்ந்து என் உள்ளுணர்வை நான் உணர ஆசைப்படுகிறேன் அப்படின்னு உள்ளுணர்வை உணர்வதற்கான வழிமுறைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கீங்கன்னா மிக மிக குறைவு.
ஆக நீங்க அவனின்றி ஒரு அணுவும் அசையாது அப்படின்னா, எல்லா உயிரினங்களுக்குள்ளரையும், எல்லா உயிரினங்கள் இருக்கு இல்லையா, எல்லா உயிரினங்களுக்குள்ளரையும் ஜீவன் இருக்கு. உயிர் உள்ள அனைத்திலும் ஜீவன் இருக்கு. அந்த உயிர் உள்ள அனைத்து பொருள்களும் அசையும் நிலையில் உள்ளது. அறிவியல் சொன்ன மாதிரி எல்லா பொருளும் ஒரு நாள் பரிணாமத்துக்குரியது, அழியக்கூடியது, அழிந்து அதிலிருந்து வேறு ஒரு மாற்று பொருளாக மாறக்கூடியதுதான். எல்லாம் பொருள்தன்மை வாய்ந்ததுதான். உயிரையும் அவர்கள் பொருள்தன்மை வாய்ந்தது என்றே சொல்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், அந்த பொருள் தன்மையில், அந்த பொருளில் உடல், அந்த பொருள்ன்றத உடல்னு எடுத்துக்கலாம். அந்த பொருளுக்குள்ள இருக்கிற உயிரையும் அவர்கள் என்ன சொல்றாங்க, பொருள்னு சொல்றாங்க. நம்ம அங்கதான் நம்ம மாறுபடுறோம், மா மாடு மாறுபடுறோம். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஜீவன் தான் கடவுளாக மாறக்கூடிய தன்மையை உருவாக்குகிறது, மாறுகிறது. அப்ப அதை பொருளாய் எடுத்துக்கொள்வதா, கடவுளாய் எடுத்துக்கொள்வதா, அதை ஆற்றலாய் எடுத்துக்கொள்வதா, எப்படி எடுத்துக்கொள்வது? ஆற்றலாய் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுது இந்த இந்த உலக அறிஞர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த உலக அறிஞர்கள் அனைவரும் என்ன செய்யணும்? இந்த ஆன்மீகத்தில் மிகப்பெரிய நிலையில நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கருத்தரங்கம் நடத்த வேண்டும். அதற்கப்புறம் ஒரு சரியான முடிவுக்கு வர வேண்டும். ஏனென்றால் இந்த கடவுள்ன்ற ஒரு பெரிய விஷயத்துல நிறைய சர்ச்சைகள், நிறைய சந்தேகங்கள், குழப்பங்கள் எல்லாமே இருக்கு. அப்ப நம்ம அதை எப்படி எடுத்துக்கொள்வது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ வந்து பட்டினத்தார் சொன்ன மாதிரி தான், தெய்வம் ஒன்றென்று இரு, உண்டென்று இரு, அவ்வளவுதான். ஏன் அப்படின்னா எல்லா கேள்விகளுக்கும் எல்லையற்று இருக்கு. கடவுள்னாலே எல்லா கேள்விக்குள்ளாரையும் கடைசியில தேடி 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 நீங்க பார்க்கக்குள்ள ஏதோ ஒண்ணு குறையுது. இப்போ மூதாதையர் மூதாதையர் மூதாதையர்னா அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். சின்ன ஒரு பழமொழி கூட சொல்வது உண்டு. ஒரு ஒரு முடிவில்லாத ஒரு விஷயத்துக்கு முடிவு பண்றது எப்படி அப்படின்னா, அங்க வந்து ஒரு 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 எல்லை, ஒரு கோடு போட வேண்டியதா இருக்கு. முடிவில்லாத ஒரு விஷயத்துக்கு எப்படி முடிக்கிறது அப்படின்னா, அங்க ஒரு கோடை போட்டு அவர் தான் கடவுள் அப்படின்னு தான் நீங்க முடிக்க முடியும். நீங்க எல்லை இல்லாம எதுவா இருந்தாலும் ஒரு அணுவை பிளந்தா பிளந்துகிட்டே தான் இருக்கணும். நீங்க பிளந்துகிட்டே அணுவை பிளக்க பிளக்க அது அணுவா சிறிய சிறிய சிறியதா அது போயிட்டே இருக்கும்.
இப்போ அதுக்கும் எல்லை இல்லை. நீங்கள் பொழக்க பொழக்க உங்களோட மைக்ராஸ்கோப்பில் தெரியாத அளவுக்கு அது பொழந்துக்கிட்டு போயிட்டே இருக்கு. அப்போ அது ஒரு அதிசயம். இந்த உடலுக்குள்ளாரே உயிர் எப்படி எத்தனை கிராம்ல இருக்கு, எப்படி இருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிசயம். இந்த பிரபஞ்சமே மிகப்பெரிய அதிசயம்தான். இப்படி நீங்க கடவுளை வந்து தெளிவா நீங்க சொல்லணும் அப்படின்னா அது வந்து அறிவியல் பூர்வமா சொல்வது மிக கடினம். அவர்களுமே அதுக்கு ஒரு எல்லை கோடு போட்டு வச்சிருக்காங்க. அப்ப இந்த பெரிய வெடிப்பில் இருந்து இந்த உலகம் தோன்றியது அப்படின்னா, அந்த வெடிப்புக்குள்ளார அந்த இந்த உலகம் இருந்துச்சுன்னா அதுக்குள்ளார எப்படி இருந்தது? அந்த வெடிப்பு உருவாகிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது? அந்த வெடிப்பு எதனால உருவாச்சு? இதுக்கெல்லாம் மூலம் காரணம் வேணும் இல்லையா? எல்லாத்துக்கும் மூலம் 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 நீங்க தேடிட்டு போனீங்கன்னா கடைசியில மிஞ்சறது எதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இடத்துல நம்ம ஸ்டெக் ஆகி நிற்போம், பதிலே இல்லாம நிற்போம். அந்த பதிலே இல்லாத நிலைக்கு பதில் சொல்றது தான் இந்த கடவுள். அதை நீங்க தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்ப அவனின்றி ஒரு அணுவும் அசையாது அப்படின்னு நீங்க வந்து சொன்னீங்க அப்படின்னா அது ஜீவனாய் இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஜீவன் தான் கடவுளாக மாறக்கூடிய சக்தி படைத்தது. அந்த ஜீவன் தான் இந்த உலகம் முழுக்க இயக்கி கொண்டு இருக்கிறது. அந்த ஜீவனில் இருந்து தான் சித்தர்கள் எந்தெந்த இடத்தில் எது இருக்கு, இந்த பிரபஞ்சம் எப்படி இயக்கப்படுகிறது எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. எதை வைத்து கொண்டுன்னா அந்த ஜீவனை வைத்து கொண்டுதான். அப்ப அந்த ஜீவன் இல்லாமல் இங்க ஒரு அணு கூட அசையாது. அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. இப்படி ஞானத்துல ஒரு விளக்கம் இருக்கு. இன்னொரு விளக்கம் நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா, நீங்க உடனே என்ன பண்ணுங்க, சிவபெருமானுங்கள் சிவபெருமான்கிட்ட போயிடுவீங்க, இல்ல நடராஜர்கிட்ட போயிடுவீங்க, இல்ல நீங்க எந்த இதெல்லாம் கடவுள் நினைச்சிருக்கீங்களா, இந்த தில்லைக்காளி, துர்கா தேவி, முருகன், விநாயகர், இது மாதிரி பல தரப்பட்ட ஆள்கள்கிட்ட போயிடுவீங்க நீங்க. அதெல்லாம் மனிதனால் உருவாக்கப்பட்ட செதுக்கிய சிலைகள். அந்த சிலைகளுக்கெல்லாம் ஒவ்வொரு தத்துவார்த்தமான விஷயங்கள் இருக்கு. அது ஒவ்வொன்றுத்துக்கும் காரணம் இருக்கு. அதே போல் அவனின்றி ஒரு அணுவும் அசையாது அப்படின்னா நீங்க ஜீவனை தான் எடுத்துக்கணும். அப்படி இல்லாட்டினா நீங்க நினைக்கிற மாதிரி உள்ள கடவுளை எடுத்துக்கணும். ஜீவன் சொன்னீங்கன்னா ஒரே ஜீவன் தான். அந்த ஒரே ஜீவன் எல்லார் உடம்புலையும் சரிசமமாக எல்லார் உடம்புலையும் இருக்கு.
அப்ப இந்த சிலை என்று நீங்க முடிவு பண்ணீங்கன்னா, ஒரு சிலை இருக்கு, ஒரு கோயில்ல ஒரு சிலை இருக்குன்னா, அந்த சிலை எவ்வளவு தூரம் வரைக்கும் அதை வந்து பார்க்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது குறிப்பிட்ட எல்லை வரைக்கும், தடுப்பு சுவர் இருக்கிற வரைக்கும் தான் பார்க்க முடியும். இப்ப நம்ம கண்ணு இருக்குன்னா ஒரு தடுப்பு சுவர் இருக்கு, அதை தாண்டி பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அதே போல அந்த சிலைக்கும் அதே தன்மை தான். அதுக்கு உயிரோட்டம் இருக்கான்னா உயிரோட்டம் கிடையாது. சிலையை உடைச்சா அது உடையும், சுத்தி வச்சு அடிச்சு உடைச்சா உடையும். அது உடையாம இருக்கணும். உடையாம இருந்தால் அதற்கு பேர் என்ன? கடவுள். அது உடைஞ்சிச்சுன்னா அதுக்கு பேர் என்ன? அது சிலைதான். கடவுளோட தத்துவங்களை, கடவுளோட விஷயங்களை, யதார்த்தங்களை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். கடவுளுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதை புரிந்து கொள்வதும் உணர்ந்து கொள்வதும் அதை அடைவதும் ரொம்ப சிரமம். ஆனால் எளிதாகவும் நீங்க இயல்பாக அதன் வழியில் நடந்தீர்கள் ஆனால் எளிதாக அதை அடைந்து விடலாம். அதற்கான வழிமுறைகள்லாம் மிக மிக சுலபம். அதை நாம் வந்து சிரமமாக்கி வச்சிருக்கோம், அவ்வளவுதான் விஷயம். இயற்கையோட இயற்கையா நம் வாழ்ந்தோமானால் அது சுலபம். நம்ம மாயையின் வழியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அதனால் நமக்கு அது வந்து மிக கடுமையாக இருக்கிறது. நம்மளோட மூதாதையர்கள், நம்ம அம்மா அப்பா, அவங்க மூதாதையர்கள் எல்லாமே அப்படியே பழக்கப்படுத்தி வச்சிருக்காங்க. வழி வழியா வந்தது தானே இது, பழக பழக்க முறை தானே. இந்த பழக்கத்துல தானே நம்ம எல்லாமே இப்படி இருக்கோம். இதை நம்ம வந்து ஆன்மீக ரீதியா சின்ன வயசுலேருந்து பழகியிருந்தோம்னா அதை சார்ந்தே நம்மளோட வாழ்க்கை முறையெல்லாம் இருக்கும், நம்ம போயிருந்திருக்கலாம். அப்ப இப்ப நமக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வந்துடுச்சு. இப்ப வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, இதை எப்ப நீங்க பாக்குறீங்களோ, இந்த காணொலியையோ இல்ல இந்த விஷயத்தை நீங்க எப்ப தெரிஞ்சுக்கிறீங்களோ அப்பவே இதற்கான தருணம் இதுவே. நமக்கா நமக்கான காலம் மிக குறுகிய காலமாக தான் இருக்கிறது. ஆகவே இப்பத்திலிருந்து, இதை நீங்கள் கண்டதிலிருந்து நீங்கள் மாறத் தொடங்கிவிட வேண்டும். இதற்கான முயற்சியும் பயிற்சியும் இதற்கான தெளிவுகளும் இதற்கான அனுபவங்களையும் அனுபவஸ்தர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு பெரிய சிக்கல். மிக அனுபவஸ்தர்கள் என்பது யார் என்பதுங்கிறது தான் மிகப்பெரிய சிக்கல் இங்க இருக்கு. அப்ப அனுபவஸ்தர்கள் கிடைப்பதுங்கிறது மிக சிரமமான விஷயம். நீங்க அதை எப்படி கண்டுபிடிக்க வேணும் அப்படின்னா, அவர்களோட பேச்சு யதார்த்தமா இருக்கும், எளிமையா இருக்கும்.
அவர்களும் எளிமையாக இருப்பார்கள், யதார்த்தமாக இருப்பார்கள். அவர்கள்ட்டேந்து ஒரு உங்களை வசீகரப்படுத்தும் எந்த விஷயத்தையும் வசீகரிக்கிற மாதிரியே அவங்க பேச மாட்டாங்க. உண்மையை தான் பேசுவாங்க. உங்களை வசீகரிக்கிற மாதிரியோ, உங்களை வந்து அவங்க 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 அவரோட கவனம் உங்களை ஈர்க்கிற மாதிரியோ, ரெண்டுத்துக்கும் ஒரே அர்த்தம் தான். அதை மாதிரி இருக்க மாட்டாங்க அவங்க. அதனால நீங்கள் அதெல்லாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் எப்போ இதை பார்க்குறீங்களோ அதற்கான தருணம் இதுவே. நீங்கள் இப்போயிலிருந்து தேடலை நீங்கள் ஆரம்பிங்கள். நன்றி, வணக்கம்.